December பதினேழு பெத்தானியாவின் புனித லாசர். எருசலேமிற்கு அருகிலுள்ள பெத்தானியாவில் வாழ்ந்த சிமியோன் என்பவருக்கு மகனாகப் பிறந்தார் லாசர். ஆண்டவர் இயேசுவின் போதனைகள் மீது மிகுந்த ஈடுபாடு கொண்டிருந்த இவர் ஆண்டவரிடம் மிகுந்த அன்பு கொண்டு அவரது வார்த்தைகளை வாழ்வாக்கினார். உடல் நலமின்றி படுக்கையிலிருந்த லாசரை குணமாக்குவதற்கு அவரது சகோதரிகளான மார்த்தாவும் மரியாவும் ஆண்டவரை அழைத்து வர ஆள் அனுப்பி வைக்க, அதற்குள் லாசர் உயிரிழந்தார். லாசரின் கல்லறைக்குச் சென்ற ஆண்டவர் இயேசு கல்லறையினை திறக்கக் கூறி, லாசரே வெளியே வா என்றழைக்க, இறந்து போய் அடக்கம் செய்யப்பட்ட லாசர் உயிருடன் எழுந்து வந்தார். அடக்கம் செய்யப்பட்டு நான்கு நாட்களான லாசர் ஆண்டவர் இயேசுவினால் உயிருடன் எழுப்பப்பட பாஸ்கா விழாவிற்கு ஆறு நாட்கள் முன்பு ஆண்டவருடன் அமர்ந்து விருந்துண்டார். ஆண்டவர் இயேசுவின் உயிர்ப்பிற்குப் பின்பு பேதுருவோடு சிரிய நாட்டிற்குச் சென்று நற்செய்திப் பணிகளைச் செய்த லாசர் பவுல் மற்றும் பர்னபாசினால் கிதியோன் நகர ஆயராக நியமனம் செய்யப்பட்டார். கிதியோன் நகர மக்களுக்கு ஆண்டவரின் பணிகளைச் செய்து அம்மக்களுக்கு கடவுளின் அன்பினை எடுத்துக் கூறிய லாசர் தன் அறுபதாவது வயதில் விண்ணகமடைந்தார். ஆண்டவரிடம் அன்போடிருந்து அவரால் உயிர்த்தெழப் பெற்று ஆண்டவரின் பணிகளைச் செய்த லாசரை திரு அவை புனிதராக உயர்த்தியது. புனிதர் லாசர் திருவிழாவினைக் கொண்டாடுகின்ற நாம் படுக்கையில் நோயினால் துன்புறுகிற சகோதர சகோதரிகளை ஆண்டவர் ஆசீர்வதித்து அவர்களது நோய்களை குணமாக்க